Hi friends, welcome to SHAVANTHI channel. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா பிரியாணி பார்க்கலாம், சிக்கன் பிரியாணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டோம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே போட்டு நம்ம தாளிச்சிடும். பட்டை வெங்காயம் போட்டு சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஒரு மூணு தக்காளி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ புதினா, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுவோம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். கலரி விடுங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டும். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
தயிர் சேர்த்துட்டு கலரிடுங்க. சிக்கன் நல்லா கொஞ்சம் சாஃப்டாகிடும் தயிர் சேர்த்துட்டிங்கன்னா. இது நல்லா வதக்கட்டும். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா வெயில் டைம்னால காரம் கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிடுவோம். பாருங்கள், நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். அரிசி சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் நான் நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். நாலுக்கு இப்போது எட்டு கிளாஸ்னால ஒரு கிளாஸ் நான் கம்மி பண்ணிவிட்டு ஏழு ஊற்றுறேன். பாருங்க, நல்லா கிண்டிட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இது நம்ம ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சீரக சம்பா அரிசி ரெடி ஆயிருச்சு. பிரியாணி நம்ம வீட்டில் சீரக சம்பா பிரியாணி, தயிர் பச்சடி, முட்டை, அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.